இது யாரு மாப்பிள்ள? இது யாரு? ஏமாவளா? மூஞ்சி சாட ஏமாவு மாதிரி இருக்கு. ஆனா ஏமாவ இந்த துணியெல்லாம் போட மாட்டாளே. மாப்பிள்ள சொல்லுங்க மாப்பிள்ள. ஏட்டி அஞ்சல, நீ ஆட்டி? ஏம்மா, என்னை பார்த்தா உனக்கு உன் மக மாதிரி தெரியலையா? என்ன இப்படி கேட்குற? அப்படி இல்லட்டி, மூஞ்சி சாட தெரியுது. என்னடி இந்த துணியெல்லாம் போட்டிருக்க? ஆனாலும் உனக்கு நல்லா தான் இருக்கு. உன் மாமியார் உன்னை திட்டலையா? ஆஹா, நீ வேற. எடுத்து கொடுத்ததே அவங்க தான். அவங்க எதுக்கு என்ன திட்ட போறாங்க? மா, எடுத்து கொடுத்ததே அதாம்மா. ஆ, அதுதான் எடுத்து கொடுத்துச்சா? மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை சொல்றா? இவ சொல்றதெல்லாம் உண்மையா?
ஆமா அத்தை, அம்மா தான் எடுத்தே கொடுத்து.
பரவாயில்லையே, சம்மந்தி எடுத்து கொடுத்துருக்குன்னா நம்பவே முடியல. என்னாலே நம்ப முடியல, உன்னால எப்படி நம்ப முடியும்? ஏட்டி, ஊருக்கு வாரேனே சொல்லலை. நான் கூட நேற்று கூப்பிட்டேன், வாடி வந்துட்டு போகலாம் அப்படின்னு. வாரேன் வாரேன் அப்படின்னு ஒரு மாதிரி இழுத்த. இன்னைக்கு என்னன்னா படக்குன்னு வந்து நிற்கிற. இரு இரு, உங்கள் அண்ணிகாரியை கூப்பிட்றேன். அண்ணங்காரனுக்கு ஃபோன் போட்டு கறி எடுத்தார சொல்ல.
ஐயோ அத்தை, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், பரவாயில்ல அத்தை, இதுல என்ன இருக்கு?
நீங்கள் பேசாமல் இருங்க மாப்பிள்ள. அது எப்படி? வாங்காமல் வந்து சாப்பிட்டு போகாமல் எனக்கு என்னன்னு போவீங்களா? அதெல்லாம் சரிப்பட்டு வராது. அஞ்சல வந்து இருக்கிறதானே? எங்கேம்மா? இல்லடி, வந்த உடனே மாப்பிளோட ஓடிடுவே இருப்பியான்னு கேட்குறேன். இல்லைம்மா, போயிடுவோம். என்னடி போன மாதமும் 4 மாதமும் வரவே இல்லை இந்த பக்கம். இந்த மாதமாவது 5வது மாதம். ஒரு தான் இரு, மருந்து கொடுத்துட்டு நல்ல நாள் பார்த்து மருந்து கொடுத்துட்டு அப்புறம் போவ. நல்ல நாள் பார்த்து மருந்து கொடுக்க அப்புறம் வரேன் நான். இப்போ நான் சும்மா வந்து ஒருட்டு, அதுவும் அத்தை தான் பாடா படுத்துனுச்சு, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க போயிட்டு வாங்கன்னு. சரின்னு சொல்லி தான் சும்மா போயிட்டு வருவோமே அப்படின்னு வந்தேன். ஏன் சம்மந்தி எப்போ சொன்னுச்சு? முன்ன மாதிரி இல்லைம்மா அத்தை, மொத்தமாக மாறிடுச்சு. முன்ன மாதிரிலாம் கிடையவே கிடையாது. என்னால் நம்பவே முடியலடி. நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. பரவாயில்லையே, முன்னாடிலாம் எப்படி சண்டை போடுவோம் கிட்ட. நானே அது உங்கள் வீட்டுக்கு வந்தோன்னே பயந்தேன், என்னடா பண்ண போகுது அப்படின்னுட்டு. ஆனால் இப்பெல்லாம் பரவாயில்ல, உன் கூட ஒன்றும் சண்டைலாம் போடாது. ஆஹா, அதெல்லாம் நல்லா பார்த்துக்குது. அட இது யாரு? என்னடி உங்கள் அத்தை வந்திருக்கா? ஐயம்மா, சுடிதார பாரு. என்ன நீ அம்முக்குட்டி அத்தைகிட்ட வாங்க. அண்ணி பாப்பா வாங்கி கொடுங்க. இந்தா தங்கப்பிள்ளை, எப்படா இருக்க? என்ன உங்கள் அம்மாவே பார்த்துட்டு இருக்க, அத்தையை பார்க்க மாட்டியா? என்ன நீ அப்படி பார்த்துட்டு இருக்கியா? இல்லை அஞ்சலை, என்னடி சுடிதார்லாம் போடுற? ஆமாம், வீட்டில் உங்க சுடிதார்லாம் உங்கள் ஊர்லேயே சனம் போடாதுன்னு சொல்லுவியே, இன்னைக்கு என்ன போட்டிருக்க? அண்ணி, எங்கள் அத்தை தான் வாங்கிட்டு வந்தாங்க. பார்த்தாங்களாம் டவுனுக்கு போகையில் அழகழகா இருந்துச்சான். எல்லாம் தான் கிழடு கட்ட கூட போடுது. என் மருமக போட்டா என்னன்னு சொல்லி வாங்கிட்டு வந்து கொடுத்துச்சு. நானாவ போய் எடுக்கிறேன்? ஆமாம், சண்டை கிண்டை வந்துடும், நான்லாம் எடுக்க மாட்டேன். நீ போட்டே ரொம்ப நாளாச்சு, எடுத்து கொடுக்கவும் தான் சரின்னு. நல்லா இருக்கா? நல்லா இருக்கு டீ.
எனக்கும் ரொம்ப நாள் ஆசை தான். <laughs> அண்ணன்ட்ட எடுக்க சொல்லி போட்டுக்கோங்க. உங்கள் அண்ணனாக்கும் உங்கள் அண்ணனாவே எடுத்து தர்றாரு. நீ வேறடி அந்த மனசை எங்கே. ஒரு நிமிஷம் இரு. ஏத்தா மல்லிகா, அஞ்சல வந்திருக்கான்னு கறி எடுத்துட்டு வர சொல்லு. சரித்த, அதை விட முக்கியமான விஷயம் த. அது என்னதுடி? என்ன அண்ணி அண்ணனுக்கு ஃபோன் போட்டாங்க போல. ஆமாம் அஞ்சலா. ஹலோ.
ஆ சொல்லு அமுதா, வீட்டுக்கு எதுவும் ஜாமான் வாங்கணுமா?
ஆமாம் ஆமாம் வாங்கணுங்க. உங்கள் தங்கச்சி அஞ்சலா வந்திருக்கிறா, அதனால் ஒரு கறி இது எடுத்துகிட்டு வந்துருங்க சரிங்களா? அப்புறம் அண்ணி கறிலாம் ஒன்றும் வேணாம், அண்ணனை புரோட்டா மட்டும் வாங்கிட்டு வர சொல்லுங்க. ஏண்டி கறி வேணாம், சமைச்சு சாப்பிட்டுட்டு இருந்துட்டு போகலாம் இருங்க. இல்லை அண்ணி புரோட்டா மட்டும் வாங்கிட்டு சொல்கிறேன்.
என்ன சொல்லுது அமுதா அஞ்சலை?
அது உங்கள் தங்கச்சிக்கு கறி வேணாமாங்க, புரோட்டா வாங்கிட்டு வருவீங்களாம். சரி அப்போ கறி குழம்பு வைக்க வேணாம், புரோட்டா வாங்கிக்கிட்டு கடையில் கறி வறுவல் ஏதாவது இருக்கும்ல, அதை பார்த்து வாங்கிட்டு வந்துடுறீங்களா?
அப்போ சரி, உனக்கு சமைக்கிற வேலை மிச்சம்னு பார்க்குறியோ? சரியா போச்சு. சரி அமுதா, நான் வைக்கிறேன்.
சொல்ல விடுறீங்களா? டபக்கு டபக்கு வைக்கிறதுலே இருக்கீங்க. இங்க பாருங்க, நான் சொல்கிறத முதல்ல கேளுங்க. அது ஒன்றும் இல்லை, புரோட்டாவும் இதெல்லாம் வாங்கிக்கிட்டு ஒரு சுடிதார் ஒன்று எடுத்துருவாங்க எனக்கு.
ஐயோ கடவுளே, சிரிப்பு தாங்க முடியலையே. என்ன அமுதா விளாண்டுட்டு இருக்கியா? விளாட்றியான்னு கேட்டேன். என்ன நீனு என்ன கேட்டுக்கிட்டு இருக்க? சும்மா அங்கிட்டு ஃபோனை வை அமுதா, சும்மா விளாடிக்கிட்டு.
என்ன நான் விளையாடிட்டு இருக்கேனா? ஓஹோ, நான் உங்ககிட்ட ஃபோனில் இப்படிலாம் போய் சொல்கிறது விளையாடிட்டு இருக்கேன்னு அர்த்தமா? என்னங்க என்ன நினச்சிட்டு பேசிகிட்டு இருக்கீங்க? நான் விளையாடிட்டு இருக்கேனா நீங்கள் விளையாடிட்டு இருக்கீங்களா? இங்கே பாருங்க, சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. நல்லா டபுள் எக்ஸல்னு கேட்டு சுடிதாரை வாங்கிட்டு வாங்க சொல்லிவிட்டேன். அதை விட்டுவிட்டு வெறுங்கையை வீசிட்டு வந்தியா கண்டபடி திட்டிவிடுவேன் நான். வச்சிருங்க பேசாமல், சுடிதார் இப்போ வந்தாகணும். என்ன புரியுதா? என் சைஸுக்கு தான்.
ஏன் அமுதா சும்மா அதெல்லாம் போட்டால் நீ நல்லா இருக்குமா உனக்கு? இப்போ உனக்கு என்ன திடீர்னு ஆசை சுடிதார் போடணும்னு? சும்மா நாங்கிட்டு இருப்பியா?
அதுவா, உங்கள் தங்கச்சி சூப்பராக போட்டு வந்திருக்காங்க, அதுக்கு நான் உங்கள் மாமி எடுத்து கொடுத்துச்சான். எனக்கு எங்கே என் மாமி எடுத்து கொடுக்குது, அதான் உங்கள்கிட்ட கேட்குறேன். வாங்கிட்டு வர முடியுமா முடியாதா?
சரியா போச்சு. சரி சரி, இப்போ என்ன உனக்கு வாங்கிட்டு வரணும் தானே? சரி சரி வாங்கிட்டு வரேன். என்ன டபுள் எக்ஸலா ட்ரிபிள் எக்ஸலா டபுள் எக்ஸலா?
நக்கலு, நம்ம என்ன சைஸில் இருக்கோம்? இல்லை நம்ம என்ன சைஸில் இருக்கோம்னு கேட்டேன். நம்மளே அந்த சைஸில் தானே இருக்கோம், அப்புறம் என்ன நக்கல் வேண்டி கிடக்கு? வச்சு புட்டு சட்டு புட்டுன்னு வாங்கிட்டு வர வழியை பாருங்க.
சரி சரி சரி, கோவப்படாத கோவப்படாத, வாங்கிட்டு வரேன் வாங்கிட்டு வரேன்.
துமுறுடி உங்கள் அண்ணனுக்கு துமுறு. என்ன நீ நான் போட்டிருக்கவும் உங்களுக்கு ஆசை வந்துருச்சா? ம் ஆமாம் சொல்ல. சரி உட்காரு, ஏன் நின்றுக்கிட்டே இருக்கோண்டா பாப்பாவை. பாவம் அண்ணே உட்காருண்ணே. இங்கே கூட பாப்பாவை, நீ உட்காரு. இருக்கட்டும் அண்ணி, உட்காருடினா பாப்பா கொடு. அண்ணே நீங்கள் உட்காருங்க. அண்ணி தான் உட்கார சொல்கிறாள்லடி, அப்புறம் ஏன் நின்றுக்கிட்டே இருக்க? பாப்பா அண்ணிட்ட கொடுத்துட்டு உட்காரு. ம் சரிம்மா. ஏன் அஞ்சலா, உங்கள் ஊருக்குள்ளே யாருமே போட மாட்டாங்க தானே? ஆமாம் அண்ணி, யாரும் போட மாட்டாங்க.
அஞ்சலா, உங்கள் அண்ணன் வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். நான் வெளியிலே போட்டு இருந்துட்டு வரேன். அதுக்குள்ளே வந்துட்டாரா? ஆமாம் ஆமாம். அத்தை இவ்வளோ பிடிங்க. வந்துடுடி தங்கம். இது யாருன்னு பாரு. இங்கே பாரு, நம்ம அத்தை. அத்தை வந்திருக்கு பாரு. அத்தை கிட்ட போறியா? வாடி வா, அத்தை கிட்ட வா. வா. என்னம்மா வரமாட்டா போல.
சரி பேசிட்டு இருங்க, அந்த ஒரு ஃபோன் வருது.
ஆ போங்க. ஏட்டி, உன் புருஷன் உன்னை நல்லா பார்த்துக்குதான்? உன் மாமியார் உன்னை நல்லா பார்த்துக்குதான்? ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? ஆஹா, அதெல்லாம் இல்லைம்மா, ஒரு பிரச்சனையும் இல்லை. என்ன பிரச்சனை? நல்லாவே பார்த்துக்கிறாங்கம்மா. அதுவும் இந்த மாசமானதுலேருந்து எல்லாரும் எப்படி பார்த்துக்கிறாங்க தெரியுமா? ரொம்பவே நல்லா பார்த்துக்கிறாங்கம்மா ரெண்டு பேருமே. அத்தை என்னை சமைக்க விடுறதில்ல, ஒரு வேலை கூட பார்க்க விடுறதில்லம்மா. அந்த அளவுக்கு நல்லா பார்த்துக்கிறாங்க. அப்படியா? சமையல் கூட நீ பண்ண மாட்டியா? அதுக்கு கூட என்னை விடுறதில்லம்மா. நானாக போய் ஒன்று ரெண்டு வேலை ஏதாவது பார்ப்பேன், அவ்வளோதான். அதுவே எல்லா வேலையும் பார்த்துரும். பாரா, பரவாயில்லட்டி. நான் கூட பயந்துட்டே இருந்தேன், வேலை வெட்டி பார்த்து பாவம் புள்ள என்ன பண்ணுறியோ ஏது பண்ணுறியோன்னு. ஆனால் எல்லா வேலையும் பார்த்துக்குது. ஆ அதெல்லாம் சூப்பராக அதுவே பார்த்துக்குமா. சரிதா, இதுதான் நமக்கு வேணும். உன் நாத்தனார் வந்துச்சா? இல்லைம்மா, அது வரதே இல்லை. அப்போ வந்துட்டு போனது தான், அதுக்கப்புறம் வரதே கிடையாது. அதுக்கு என்னடான்னா என்ன வச்சுக்குது இல்லை என் மாமியார் நல்லா, அதுக்கு கோவம். அது என்ன அவங்க அம்மா வந்து என்னை கொடுமைப்படுத்திட்டே இருக்கணும்னு நினைக்கிதுமா. எப்படி பாரேன்.
ஏம்மா அஞ்சலா, வா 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 வா. நீ சுடிதார் போட்டிருக்கோம் தான் உங்கள் அன்னிக்காரி படுத்துனதா?
ஆமாண்ணே, நல்லா இருக்கியா அண்ணே?
எங்க மச்சான காணோம்?
இந்தா கொலை பக்கம் போயிட்டாரு, ஃபோன் வந்துச்சுன்னு.
அப்பாட்ட வரீங்களா? அப்படியேங்க அப்படியேங்க. அத்தை கிட்ட போனீங்களா அஞ்சலா? பாப்பா உன்கிட்ட வந்துச்சா சமத்தா?
ஆ அதெல்லாம் அவ பாட்டுக்கு இருந்தானே. அண்ணே எங்கே அண்ணி? அன்னைக்கு சுடிதாரம் வாங்கிட்டு வந்தியா?
ஆமா அஞ்சலா, ஃபோனில் வேற சொல்லிட்டாளா. நான் பாட்டுக்கு வாங்கிட்டு வராமல் எதுவும் வந்தேன்னு வை, அவ்வளோதான், ஒரு வழி தான் அப்படின்னு சொல்லி கையோட வாங்கிட்டு போயிடுவோண்டா சாமின்னு சொல்லி வாங்கிட்டே வந்துட்டேன். ஆமாம், அப்புறம் என்ன பண்ணுறது?
பரவாயில்லையே, காணும் அண்ணியே. இந்த போட்டு வரேன் நாங்க.
அமுதா என்ன பண்ணுற?
இந்த வந்துட்டேங்க. அவ்வளோ அழகா இருக்கு.
அவ்வளோ அழகா இருக்கா? நீ வா, நீ சொல்லக்கூடாது, நாங்கள் சொல்லணும்.
பாவனே அண்ணி, இப்பெல்லாம் பேசாதீங்க.
ஆமாம், நீ வேற அஞ்சலா, கிறுக்கி மாதிரி பண்ணிட்டு இருக்கா. நீ ஒல்லியா இருக்கிற, உனக்கு அழகா இருக்குது. அவ குண்டு பூசணிக்காவுக்கு சுடிதார்லாம் போட்டால் கிளுகிளுன்னு தான் இருக்கும். அது தெரியுதா அவளுக்கு? அது தெரிய மாட்டேங்குது.
எப்படி?
என்னம்மா அது சைடில்?
சைடு இல்லையா? அட சும்மா இருங்க நீங்கள் வாட்டுக்கு. சும்மா இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
ஆ சூப்பர் சூப்பர்.
என்ன ஒரு மாதிரி இழுத்து இழுத்து நாகாங்கிறியா? அப்போ நல்லா இல்லையோ?
நல்லா தாம்மா இருக்கு.
அண்ணி செம்மையாக இருக்கு அண்ணி. என்னோட மாடலை விட உங்கள் சுடிதார் மாடல் அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மாதிரி தான் நானே ஆசைப்படுவேன். ஆனால் அத்தை தான் இது மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க.
அப்படியா? சரிம்மா, நல்லா இருக்குல்ல? உங்கள் அண்ணன் இன்னொன்று கூட எடுத்துகிட்டு வந்தார், அதை நீ வச்சுக்கிறியா?
அமுதா அமுதா, என் தங்கச்சி எக்ஸல் தான், நீ டபுள் எக்ஸல். அது எப்படி அதுக்கு தண்டிக்கு இருக்கும். வேணாம் வேணாம், நீயே வச்சுக்கோ.
இங்கே பாருங்க, சும்மா சும்மா டபுள் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்னு சொல்லிலாம் பேசிகிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் கெட்ட கோவம் வந்துடும். பேசாம இது வாங்காமே வந்திருக்கலாம்ல, ஏன் அப்புறம் வாங்கிட்டு வந்தியா? வாங்கிட்டு வந்துவிட்டு டபுள் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்ன்ட்டு. ஆமாங்க, டபுள் எக்ஸ்எல் தான். நீங்கள் தான் ட்ரிபிள் எக்ஸ்எல்ல இருக்கீங்க, நான் அப்படி ஒன்றும் கிடையாது, டபுள் எக்ஸ்எல் தான்.
சரி சரி, கோவப்படாத, இப்போ என்னாச்சு? சரி, அந்த புரோட்டாலாம் எடுத்துட்டு வா, சாப்பிடுவோம்.
ஏங்க எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வருவான்.
சாப்பிடணுங்கிறேன், அங்கே எதுக்கு போறேங்கிற?
சுடிதார்லாம் காமிக்கணும்ல, போட்டிருக்கோம்னு காமிக்கணும்ல. அது எப்படி சொல்கிறாவே, நல்லா இருக்க நல்லா இல்லைன்னு சொல்லுவாவல்ல.
அதெல்லாம் அப்புறம் சொல்லிக்கலாம். தங்கச்சிக்கு எல்லாம் எடுத்து வை, பாவம் அந்த பிள்ளை சாப்பிடணும் இல்லையா?
ஓ ஆமாம். ஓ பரவாயில்ல, நீங்கள் போய் வேணா காமிச்சிட்டு வாங்க, அப்புறம் சாப்பிடுவோம். இல்லைம்மா பாவம், நீ பசியில் இருக்க, ஒன்றை விட்டு விட்டு அங்கே போய் நீ நம்ம சாப்பிட்டுட்டே போவோம். எடுத்துட்டுட்டா? அதான் எங்கே இருக்கு, நான் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லு, நீ பேசிட்டு இரு. அதான் வெளியில தான் அடுப்படிக்குள்ள வச்சேன், எடுத்துட்டு வாங்க. ஆ சரிதா.
ஆனாலும் ஒரு விதத்தில் பார்க்கும்போது நல்ல சினிமா நடிகை மாதிரி தாம்மா இருக்கா. பரவாயில்லையே, கொஞ்சம் பார்க்க நல்லா தான் இருக்கு.
ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இருந்தீங்க, ஏதாவது என்னத்தை கொண்டு அடிப்பேனே தெரியாது, கட்டைக்கிட்டே எடுத்து மண்டையை உடச்சி விட்ருவேன்.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், நமக்கு எதுக்கு இந்த வம்பு, உடைச்சாலும் உடச்சிருவேன்.
ஆமாம், நானும் பார்த்துட்டே இருக்கேன், என்ன அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஒரு வார்த்தையில் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு முடிச்சிட்டு போவீங்களா?
ஷாப்லேயே பாவம் போல பார்த்துட்டு இருக்கு உன்னை. இது யாரா அது, நம்ம ஆத்தாக்காரி இப்படியெல்லாம் இருக்க மாட்டாளே, இதுவா ஒரு புதுவிதமாக இருக்காளேன்னு ரொம்ப நேரமாக உன் மூஞ்சியை உத்து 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 பார்த்துட்டு இருக்குது.
தங்கம், அம்மா தாண்டா தங்கம், உனக்கு தெரியும், இந்த மனுஷனுக்கு தான் எதுவும் தெரியாது, ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இருப்பாரு.
அட நெசமாக தான் சொல்கிறேன் அமுதா.
நீங்கள்லாம் ஒன்றும் சொல்ல வேணாம். சே, எவ்வளோ நாள் ஆசை எங்கள் அம்மாட்ட வாங்கி தர சொன்னால் எங்கள் அம்மா சொல்லும், ஏ தாவணியை போடுறி தாவணியை போடுறின்னு கல்யாணத்துக்கு முன்னாடி தாவணியை போட்டு போட்டு என்ன வச்சிருச்சு. இப்போ அஞ்சரை பார்த்தோன்னே சுடிதார் போடணும்னு ஒரே ஆசை. பரவாயில்ல, வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டியா?
ஆ ஆ தாவணியில் மட்டும் நல்லாவா இருந்தா?
நல்லா இல்லையா? அப்போ நான் நல்லா இல்லையா? ஏங்க அதை பார்த்துட்டு பார்த்துட்டு தானே பின்னாடியே சுற்றுனீங்க, மறந்துட்டீங்களா? சொல்லுங்கள், மறந்துட்டீங்களான்னு கேட்டேன்.
அது என்னவோ உண்மைதான்.
அப்புறம் என்ன நல்லா இல்லை?
அம்மா தாயே, ஆளை விடுமா.
சரி சரி, சத்தம் போடாதீங்க, இந்த நான் எடுத்துட்டு வந்துடுறேன்.
எங்க அம்மா பாரு இன்னும் போகாம நின்றுக்கிட்டு இருக்கு.
கொஞ்சம் அது மனசார நல்லா இருக்குன்னு வாய் திறந்து உங்களால் சொல்ல தெரியுதா? எப்போ பாரு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு.